நமது தேசிய பொதுக்குழு நிறைவடைந்து இன்று அதிகாலை நான்கு மணிக்கு தான் நான் வந்து சேர்ந்தேன். அந்த பொதுக்குழுவில் ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி, இதுவரை இந்திய சரித்திரத்திலேயே ஒரு ஆட்சி முழுமையாக நிறைவடைந்திருக்கிறது என்றால் அது பாஜக ஆட்சி தான். இதற்கு முன்னால் வாஜ்பாய் அவர்களின் ஆட்சி, இப்பொழுது மோடி அவர்களின் ஆட்சி. அதனால நேற்றைய பொதுக்குழுவிலிருந்து தமிழகத்தில் எங்களது தாரக மந்திரம் மறுபடியும் மோடி, மறுபடியும் மோடி. ஏனென்றால் மோடி அவர்கள் மறுபடியும் வந்தாதான் நல்ல திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்ற முடியும். பெண்களுக்கு குறிப்பாக இன்னைக்கு பெண்கள் பொங்கல் வைக்கின்ற பெண்களுக்கு தெரியும், ஒரு நாளைக்கு அதுவும் நம்மளோட இனிப்பு பொங்கல் வைக்கும் பொழுதே இந்த புகையை நம்மால தாங்க முடியல. இதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் யோசித்து ஒரு நாளைக்கே நமக்கு இன்னைக்கு புகையில நிக்க முடியலையே, காலம் காலமாக இந்த புகையில் புகையெடுப்பில் தனது வேலைக்கு செய்ய செல்லும் தனது கணவனுக்கு, பள்ளிக்கு செல்லும் தனது குழந்தைக்கு, வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்கு இந்த புகையிலேயே தனது வாழ்க்கையை முடித்து அப்படிப்பட்ட நுரையீரல் ஜெய்சிங்களா மேல கூப்பிடுங்கம்மா, வாங்க மேல வாங்க, அந்த நுரையீரல் புற்று, நுரையீரலில் அவர்களுக்கு வந்திருக்கும் ஆஸ்மா போன்றவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு ஐந்து கோடி பேருக்கு, ஐந்து கோடி குடும்பங்களுக்கு இலவச கேஸ் கொடுத்த ஒரே தலைவர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். இந்த புகையெல்லாம் உள்ளே போய் ஒரு முன்னூறு சிகரெட் பிடித்தால் எந்த அளவிற்கு நுரையீரல் தாக்கம் ஏற்படுமோ அந்த தாக்கம் என் பெண்களுக்கு, என் சகோதரிகளுக்கு, எங்கள் தாய்மார்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இது போக்கப்பட வேண்டும் என்று ஒரு மாமனிதர் நினைத்தார் என்றால் அவர்தான் மோடி. அவர்தான் மறுபடியும் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று பெண்கள் எல்லாம் சபதம் ஏற்றிருக்கிறார். ஏனென்றால் பெண்களுக்கான திட்டம் முத்ரா வங்கியில ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் பேர் தமிழகத்தில் பலனடைந்திருக்கிறார்கள். இது ஒரு கோடி பேர் பெண்கள். அதே போல நாற்பத்தி ஏழு லட்சம் கழிப்பறைகள் தமிழகத்தில் மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. இது பெண்களுக்கு உதவி செய்வதற்கு. செல்வமகள் சேமிப்பு திட்டம் என்ற திட்டம் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பெண் குழந்தைகளுக்கான திட்டம். ஆக இப்படி பெண் குழந்தைகளை பார்த்து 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 செய்யும் பிரதமரை எந்த விதத்திலும் பிரதமர் நாற்காலிக்கு தகுதியில்லாத ராகுல் சொல்கிறார், ஒரு பெண்ணுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இவர்கள் ஆட்சி செய்யும் பொழுது மன்மோகன் சிங் நேரடியா பிரதமராக இருந்தாரா?
பினாமி பிரதமராக இருந்தார். அந்த அரசாட்சியின் சாவிகள் சோனியா கையில் இருந்தது. ஆனால் இவர்கள் சொல்கிறார்கள் பிரதமர் மோடி ஒரு பெண்ணுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்று. எவ்வளவு இராணுவ அமைச்சர் அந்த ரஃபேல் விமானத்தை பற்ற தெளிவான கருத்துக்களை சொன்னதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ராகுல் காந்தி போன்றவர்களை இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் விமர்சனத்தை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு மக்களுக்கு நல்லது செய்வதற்காக மட்டுமே ஒரு தலைவர் இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்து இந்த நாட்டிற்காகவே சேவை செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அது நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள். இந்த பொங்கல் திருநாளில் பெண்கள் அனைவரும் அதை உணர்ந்திருப்பார்கள். அது மட்டும் இல்ல, சர்க்கரை இன்று கரும்பு விவசாயத்திற்கு மிக அதிகப்படியான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். கரும்பு சாறை பெட்ரோலியத்தில் கலந்து அதன் மூலம் இயற்கை எரிசக்தியை பயன்படுத்துவதற்காக மட்டுமே பனிரெண்டாயிரம் கோடி இந்த அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. இது மாற்று எரிசக்தி மட்டுமல்ல, சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் ஒரு எரிசக்தியும் கூட. ஆக அப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டு வருகிறார். இது மட்டும் நாம் சரியாக நடைமுறைப்படுத்திவிட்டால் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாயில் ஐம்பத்தி இரண்டு இடங்களில் எத்தனால் மூலம் பெற்ற எரிசக்தி தயாரிக்கின்ற, எரிபொருள் தயாரிக்கின்ற ஒரு நிறுவனத்தை நாம் நிறுவி இருக்கிறோம். இது மட்டும் செயல்பட ஆரம்பித்து விட்டால் இன்றிருக்கும் பெட்ரோல் விலையை விட பாதிக்கு பெட்ரோல் விலை குறைந்துவிடும். இதையெல்லாம் இது விவசாயத்திற்கும் பலன் தரும், பெட்ரோல் டீசல் இறக்குமதி செய்வது குறைக்கப்படும். ஆக எல்லாவற்றிலும் ஒரு புதுமையை புகுத்தி பழமையை விரட்டி அதே நேரத்தில் வறுமையையும் விரட்டி கொண்டிருக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை இந்த சகோதரிகள் மூலம் தெரிவித்து, இந்த நாடு மறுபடியும் நல்லாட்சி வரும். அது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மறுபடியும் பாரத பிரதமர் மோடி அவர்களே பிரதமராக வருவார்கள். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்பொழுது இருக்கும் எண்ணிக்கையை விட மிக அதிகமான எண்ணிக்கையில் வெற்றி பெறுவோம். அந்த உற்சாகத்தை நாங்கள் பெற்று வந்திருக்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.